பாஜகவுடன் கூட்டணி வைத்தது தொடர்பாக அதிமுக தலைவர்கள் புது புது விளக்கங்களை அளித்து வருகின்றனர். அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்கவில்லை, பாஜக தான் அதிமுகவுடன் கூட்டணி வைத்துள்ளது என அதிமுக அமைப்பு செயலாளர் மைத்ரேயன் தெரிவித்துள்ளார். திருடன் நல்லவனாக மாறினால் அவரை மன்னிக்க மாட்டீர்களா? அதுபோல்தான் பாஜகவினர் நல்லவர்களாக மாறலாம் என்று முன்னாள் அமைச்சர் பொன்னையன் கூறியுள்ளார்.
அதிமுகல நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, பாஜக கூட்டணி வந்ததால தான் நாங்க கடந்த சட்டமன்ற தேர்தலையும் தோற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
பொறுத்திருந்து பாருங்கள், சூழல் மாறும், அரசியலிலே கொள்கை மாறும். கொள்கை மாறிவிட்டால் ஒரு திருடன் நல்லவனாக மாறி ஒழுக்கமானவனாக மாறி ஒரு அற்புதமான மனிதனாக மாறிவிட்டால் அவரை மன்னிக்க மாட்டீர்களா? அதனால் நல்லவர்களாக மாறலாம். மும்மொழி கொள்கையை அவர்கள் திணிக்காமல் இருக்கலாம்.
மூழ்கிற கப்பல்ல இருந்து வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குங்களா? நீங்க கூட சொல்லியிருந்தீங்க.
மூழ்கிற கப்பல்ல இருந்து அதிசயங்கள் நடக்கும். அதிசயங்கள் நடக்கலாம் அல்லவா? பார்ப்போம்.
NDAல போய் bjp அதிமுக சேரல, அதிமுக தலைமையிலான கூட்டணி தமிழ்நாட்டில் அப்படின்ட்டு தான் அமித்ஷாவே சொல்லியிருக்கார். ஸோ அதனால் எடப்பாடியார் தலைமையில தான் இந்த தேர்தலை சந்திப்போம்னு சொல்லியிருக்கார். அதனால் இதில் அடிமைத்தனத்துக்கு எங்கே வாய்ப்பு வந்ததுன்னு எனக்கு தெரியல.
எடப்பாடியார் தலைமையில் தான் கூட்டணி அமைக்கப்படும் என்று சொல்லிவிட்டார். இதுவே எல்லாருக்கும் பொருத்தம். இது குறித்தெல்லாம் எடப்பாடியார் தலைமையில தான் கூட்டணி என்று சொல்கிற போது நீங்கள் கேட்கிற கேள்வி எல்லாம் எழவே எழாது.
அதிமுக பாஜக கூட்டணி எப்படி பாக்குறீங்க மேடம்?
ரொம்ப நல்ல முடிவு தான். இல்லைன்னா அண்ணன் எடப்பாடியார் வந்து கண்டிப்பாக அந்த முடிவை எடுத்திருக்க மாட்டார். அதாவது அண்ணனை வந்து உங்களுக்கு தெரியும், இவ்வளோ நாளாக நம்ம எல்லாரும் பார்த்துட்ருக்கோம். எந்த ஒரு விஷயத்துக்குங்க அவர் அடங்கி போய் அவர் வந்து இது பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு பேச்சு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் பயந்து போன ஒரு நிலையில இருக்கிறவங்க ஏதோ ஒரு பேச்சு சொல்லாமல், ஏதோ ஒரு வார்த்தை விடலாமல், ஏதோ ஒரு பழி போடுறாம அப்படின்னு ஒரு டெஸ்பரேட்டான வேற என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயந்து போய் சொல்கிற வார்த்தைகளை வீசுகிற ஒரு எதிர்கட்சியினுடைய பேச்சு, அவ்வளோதான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.